எடுக்கிறியா? Welcome பார்த்தீங்கன்னா welcome back to Jegavaishu boutique. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கண்டென்ட் கிரியேட்ரு, ஷார்ட்ஸ் போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணி நமக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் வரும்போது நமக்கு வாங்கினோம். இப்போ வந்து பிஸ்னஸ் ஐடின்னு ஓப்பன் பண்ணேன். அதாவது சாரி, என்னுடைய பிஸ்னஸ் வந்து ஓப்பன் பண்ணேன். எட்டு லட்சம் பேர் சர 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 சரன்னு ஏறினாங்க. அந்த ஒரு டயத்துக்கு மேலே என்னால் வந்துட்டு என்னோட அஃபிஷியலுக்கு வந்து என்னால் ஒர்க் பண்ணவே முடியல. அந்த எட்டு லட்சம் பேர் வந்து என்னை கேட்குறாங்க, நீ என்ன தான் வீடியோ போடுற, ஒன்றுமே பண்ண மாட்டேற. இந்த யார் எங்க உங்களுக்காக இருக்கவங்களுக்கு நீங்கள் என்னங்க கொடுக்குறீங்க, ஒன்றுமே கொடுக்கலையா? அந்த அந்த மாதிரி தான். எப்போ வந்து சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணனோ அப்போயே இதை நான் கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நான் அதாவது வேலைகள் அதிகமாகிடுச்சு, நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக போக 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 பார்த்துப்பீங்க. நேற்று தான் இந்த சிஸ்டம், இந்த பிரிண்டரு, இந்த சேர் வாங்கிட்டேன். இடையிலே இந்த சேர் வாங்கிட்டேன். ஸோ நேற்று நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக வந்திருக்காங்க இவங்க தான். இவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரமாக வந்துட்டு அதாவது சாரீஸ் எல்லாமே அதாவது என்கிட்ட இருந்த சேவிங்ஸில் எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டு அங்கங்கே எல்லா பக்கமே ஆர்டர் பண்ணிட்டேன். பண்ணினதில் பார்த்து மேனுஃபேக்சரிங் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா என் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கே நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் வந்துட்டு நீட்டாக நீங்கள் கொண்டு வரலாம். உங்கள் மூலியமாக நான் வந்து இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து நம்மளால் வந்து நீங்களும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். மே மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து என்கிட்ட நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் அதை வந்து நான் திரும்ப நெக்ஸ்ட்டு நான் கொண்டு வரலான் இருக்கேன். அதாவது உங்ககிட்ட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குக்கா, நானும் பண்ணுறேன்க்கா, நீங்கள் நிறைய பேர் என்ன நம்மகிட்ட கேட்டுட்ருக்கீங்க. அது கூடிய விரைவில் அதை நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன். அந்த அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். மேனுஃபேக்சரிங் யாராச்சும் இருந்தீங்கன்னா நம்ம என்னை காண்டாக்ட் பண்ணணும்னா நம்பர் கீழே இருக்குது, காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு புது அப்டேட் கொடுக்குறேன். டைரக்ட் மேனுஃபேக்சரிங் நம்மளை வந்து டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். யாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள் சாரீஸ் எல்லாம் நம் என் கூட சேர்ந்து நீங்களும் ஒர்க் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் என்கிட்ட வாங்கி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கான அப்டேட் நான் நெக்ஸ்ட் நான் கொண்டு வரேன். இந்த சாரீ இப்போ என்ன சாரின்னு பார்த்தா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. இந்த சாரீ இன்றைக்கி தான் வந்துச்சு. அதாவது இந்த சாரீக்கு எனக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. ஏன்னா இந்த சாரீ வந்து நீங்கள் அதாவது எனக்கு வந்த வியூஸ்லாம் சரி, எனக்கு வந்த இந்த ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வியூ பண்ணதை விட என் கைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த சாரியோட லுக்கே வேறு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி, ஆமாம், எல்லாருக்குமே இன்றைக்கி நான் வந்து போட்ட வரைக்கும் லாஸ்ட் டைம் ஒரு டுவெண்ட்டி பீசஸ் கொண்டு வந்திருந்தேன்.
எல்லாருக்கும் இன்னைக்கு டிஸ்பேச் ஆயிடுச்சு.
அதுக்கிடையில ஒரு முப்பது பீஸ் கொண்டு வந்து அது எல்லாமே அதாவது எல்லாமே முன்கூட்டியே அமௌண்ட் கட்டி அந்த சாரீஸ் எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. திரும்பி இன்றைக்கி ஒரு முப்பது சாரீ கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீ நீங்கள் கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் தெரியும், இது ஒரு நல்ல ஒரு ப்ரைடல் ப்ரைடல் அதான் நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய வெயிட் பண்ணுங்க சொல்லிடுறேன். அந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆமாம், திரும்பி நம்மக்கிட்ட வாங்கினவங்களே திரும்ப திரும்ப, அதாவது அந்த saree once வாங்கியிருக்காங்க, கையில் வச்சு பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கலாம் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்கினவங்களே ரீபுக் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரிலாம் புக் பண்ணிக்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கெல்லாம் மே மேரேஜ் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தட்டில் வச்சு கொடுக்குறது கட்டிருக்கு. ஒரு பத்து சேலை கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் அந்த saree எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ப்ளீஸ் நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். எந்த இப்போ நான் வந்து ஒரு saree நான் போடுறேன்னா இப்போ ஒரு நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ப்ளீஸ் அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் இந்த நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். பிரிக்கிறதா கொஞ்சம் கட் பண்ணி.